முருகா துணை. Cute Murugan. இங்கு தினமும் முருகன் பக்தி பாடல்கள், கந்தர் அலங்காரம் விளக்கங்கள் மற்றும் மனதுக்கு நம்பிக்கை தரும் அருள்மிகு செய்திகளை பகிர்கிறோம். முருகன் அருள் உங்களோடு இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அன்பு நண்பர்களே, இன்று நாம் கேட்க போகும் கந்தர் அலங்காரம் பாடல் 6. இந்த பாடல் நமக்கு சொல்லும் ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? முருகன் மீது நம்பிக்கை வைத்தவன் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டான். கஷ்டம் வந்தாலும் மனம் உடைந்தாலும் கந்தனின் பெயர் சொன்னால் நம் பாதை வெளிச்சமாகும். வாருங்கள், இந்த அற்புதமான பாடலையும் அதன் விளக்கத்தையும் கேட்டு முருகன் அருளை பெறுவோம். கந்தர் அலங்காரம் பாடல் 6, முருகன் அருளால் மனம் தெளியும் பாடல். வாருங்கள் கேட்போம். பெரும் பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப் பரமானந்தம் தித்தித்து அறிந்தவன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அற கைத்ததுவே. கந்தர் அலங்காரம் 6வது பாடலின் விளக்கம் இப்பொழுது பார்ப்போம். பசுமையுடைய பெரிய தினைப்புனத்தில் சிறிய திணை கொள்ளையை காவல் செய்யும் வள்ளியம்மையை விரும்புகின்ற திருமுருகப் பெருமானை உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க அந்த நினைப்பினால் ஒப்பற்ற பேரின்பத்தை அடியேன் துய்த்து அதன் இனிமையான உணர்ந்த பொழுது இனிய கரும்பும் துவராகி செவ்விய தேனும் புளித்து மிகவும் கசந்துவிட்டது என்பதே இதன் பொருளாகும். அன்பு நண்பர்களே, இன்று நாம் கேட்டது கந்தர் அலங்காரம் பாடல் எண் 6. இந்த பாடல் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறது. முருகன் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையில் எந்த இருளும் நீங்கும். கவலைகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் கந்தன் அருள் நம்மை காப்பாற்றும். முருகன் துணை எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். வாழ்க வளமுடன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.